வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் பிரஷாந்த் கிஷோர் இவரை பற்றி கண்டிப்பாக தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். யார் இவர் அப்படின்னா, இவர் வந்து ஒரு செஃபாலஜி செஃபாலஜிஸ்ட்னு சொல்கிறத விட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம செஃபாலஜிஸ்ட்னா கண் கணிப்பாளர், ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா பல பிளான் எல்லாம் செஞ்சு எக்ஸிக்யூட் பண்ணுறவர். அந்த மாதிரி ஒருத்தர் இவர். இவருடைய கம்பெனி பேர் கூட ஐபேக் அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் அதன் மூலமாக பலவிதமான அரசியல் கட்சிக்கு ஆலோசகராக, தேர்தல் ஆலோசகராக இருந்து பலவிதமான உதவிகளை செஞ்சு வச்சிருக்காரு. அதில் ரொம்ப பிரபலம் அடைந்தவர். ஆரம்பத்தில் முத முதல்ல பிஜேபிக்கு தான் தேர்தல் ஆலோசகராக இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினாலு. அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜிக்கு ஆலோசகராக இருந்தார். தமிழ்நாட்டில் கூட டிஎம்கேக்கு தேர்தல் ஆலோசகராக இருந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அப்போ வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட தொகை மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அவருக்கு அவருடைய சர்வீசஸ், அவருடைய தேர்தல் ஆலோசனைக்காக கொடுக்கப்பட்டது. அப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கிட்டையும் வாங்கி மிகப்பெரிய அளவில் ஒரு பணக்காரர் ஆயிட்டார். இந்த முந்நூற்றம்பது கோடிங்கிறது அஃபீஷியலாக இருக்கும். அதை தவிர அன்அஃபிஷியலாக கூட இருந்திருக்கலாம், அதை பற்றி நமக்கு தெரியாது. இருந்தாலும் அஃபீஷியலாகவே முந்நூற்றம்பது கோடி அவர் சம்பாதிச்சிருக்காரு ஒரு தேர்தல் ஆலோசகர் ஒரு தேர்தலுக்கு. அது மாதிரி ஒவ்வொரு கட்சியிலையும் அவர் நிறைய காங்கிரஸுக்கும் ஆலோசனை சொல்லியிருக்காரு. ஸோ இது இருக்குங்களா. இந்த பிரசாந்த் கிஷோருக்கு திடீர்னு ஒரு ஆசை வந்துருச்சு, நம்ம எதுக்கு அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்ல அவங்கள முதல் மந்திரி ஆக்கணும், நம்மளே ஏன் ஆலோசனையை நமக்கு சொல்லிக்கிட்டு நம்மளே ஏன் முதல் மந்திரி ஆகக்கூடாது? முதல் மந்திரியா ஆகிறதுக்கே முன்னூத்தம்பது கோடி கொடுக்குறாங்க அப்படின்னா முதல் மந்திரியா ஆனா இதை மாதிரி நூறு மடங்கு சம்பாதிக்கலாமோங்கிற ஆசை வந்திருக்கலாம் ஒரு வேளை. அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஜன் சுராஜ் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு பார்ட்டியை, அரசியல் கட்சியை பீகாரில் ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு அவர் தான் தலைவர். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். எங்க பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பார்ட்டியை ஆரம்பிச்சதுக்கு இவருக்கு பெரிய மிகப்பெரிய பின்புலம் ஒன்றும் கிடையாது. முன் அனுபவமாக ஒரு அரசியல்வாதியாகவும் இவர் இருந்ததும் இல்லை. இப்போ த உடனே நீங்கள் தமிழ்நாட்டில் சொல்லுவீங்க, சார் இப்போ வந்து இங்கே ஒரு நடிகர் கூட புதுசாக பார்ட்டி ஆரம்பிச்சார், அவருக்கு என்ன முன் அனுபவம் இருக்கா, அவர் ஆரம்பிக்கலையா, அவருக்கு நிறைய ஆதரவுலாம் இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே சார். ஒரு சிலர் வந்து எட்டு பர்சன்ட் இருக்குங்காங்க, ஒரு சிலர் பத்து பர்சன்ட்டுங்கிறாங்க, ஒரு சிலர் வந்து கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய எல்லாருமே அவருக்கு தான் ஆதரவு இருபது பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு. அவருக்கு இது மாதிரி அப்போ பிரசாந்த் கிஷோருக்கும் இந்த மாதிரி ஏன் ஆதரவு இருக்காதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அதில் வந்து சில விஷயங்கள் இருக்குது. அதாவது பிரசாந்த் கிஷோர் வந்து முற்பட்டோர் பட்டியலில் இருக்கக்கூடியவர் அவர். அதுக்கும் இங்கே இருக்கக்கூடிய நடிகருக்கும் பின்புலத்தில் பல விஷயங்கள் இருக்குது. அதை தெள்ள தெளிவாக, அதாவது தெள்ள தெளிவாங்கிறத விட ஓப்பனாக சொல்ல முடியாது சில விஷயங்களை. ஸோ அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிச்சு, அதுவும் அரசியல் கட்சி ஆரம்பிச்சது, பின்புலத்தில் யாரோ அவரை இயக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு புரிய வருது. அந்த புரிய வந்தது எப்படி நிரூபணமாயிருக்கு, உறுதியாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சில பேரை மீட் பண்ணது, யாரை மீட் பண்ணியிருக்காங்கிறத பற்றி பல டீட்டெயில்ஸையும் அந்த சில தகவல்களையும் நான் உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். யாரை மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்வே அப்படிங்கிற நாட்டினுடைய அம்பாசடர் எலின் ஸ்டர்னர் அப்படிங்கிறவங்க. இந்த எலின் ஸ்டர்னருங்கிறவங்க டெல்லியில் இருக்காங்க. நார்வேயினுடைய அம்பாசடராக இந்தியாவில் இருக்காங்க. இந்த எலின் ஸ்டர்னரை போய் பிரசாந்த் கிஷோர் போய் பார்க்கல. எலின் ஸ்டர்னரும் நார்வே தூதரகத்து பல அதிகாரிகளும் சேர்ந்து போய் பிரசாந்த் கிஷோரை போய் மீட் பண்ணியிருக்காங்க. என்ன சார் பிரச்சனை? இப்போ ஒரு தூதரக அதிகாரி இது மாதிரி பார்க்கறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே அப்படின்னா இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ அந்த மாதிரி தான் அசாசுதீன் ஓவைசி அவரை வந்து ஜெனிஃபர் லாசன் ஹைதராபாத்தில் அமெரிக்காவினுடைய தூதரை போய் பார்த்தாங்க. பல முன்னெடுப்புகள்லாம் நடத்தப்பட்டது. அதனால் சில பிரச்சனைகள்லாம் உருவாச்சு. அதே மாதிரி எரிக் கார்செட்டி அப்படின்னு முன்னாள் அம்பாசடர், அமெரிக்க அம்பாசடர், ஜோ பைடன் பிரசிடெண்ட்டாக இருந்தபோது அவர் பல பேரை பார்த்தாரு. அதனால் பல சங்கடங்கள்லாம் நிறைய விளைந்தது. இந்த மாதிரிலாம் நிறைய ஆயிருக்கு. ஆக மொத்தம் வெளிநாட்டு தூதுவர்கள் வந்து ஏதோ அரசியல் ரீதியாகவோ இல்லை ஏதோ ஒரு சமூக முன்னெடுப்பாக போய் இந்த மாதிரி அரசியல்வாதிகளை பார்க்குறாங்க அப்படின்னா அதை சாதாரணமாக எடுத்துக்கவும் முடியாது, ஒதுக்கி தள்ளவும் முடியாது. குறிப்பாக நார்வே விஷயத்தில் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா நார்வேனுடைய சரித்திர வரலாறு அப்படி தான் இருக்குது. சரித்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்வே பல நாடுகளில் குழப்பங்களை விளைவித்துள்ளது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். பல நாடுகளில் ரெஜிம் சேஞ்ச், அதாவது ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரத்துக்கான முனைப்பில் அமெரிக்காவினுடைய உளவுத்துறையான சிஐஏ மற்றும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டீப் ஸ்டேட் ஆகியவற்றோடு இணைந்து செயல்பட்டு பல நாடுகளில் பல குழப்பங்களை விளைவித்து பல முன்னெடுப்புகளை செஞ்சு ஆட்சி மாற்றத்தையும் நடத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான humanitarian value, social upliftment, democratic வேல்யூஸை நாங்கள் தான் வந்து நிலைநாட்ட போகிறோம் அப்படிங்கிற முன்னெடுப்புகளில் தான் எல்லாமே செய்யப்படும். பல என்ஜிஓக்களை ஆரம்பிப்பாங்க. அந்த என்ஜிஓக்களுக்கெல்லாம் நார்வேலிருந்து மிகப்பெரிய அளவில் பணம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் உறுதிப்பாடாக சொல்ல முடியும். தகவல்கள் இருக்கு, அதுக்கான பல தகவல்கள் இருக்கு. இதுல வந்து குறிப்பா ஒரு முக்கியமான நாட்டினுடைய விஷயத்தை பற்றி நம்ம எடுத்துக்கலாம். லிபியா அப்படிங்கிறத நாடு இரண்டாயிரத்தி பதினொன்னுல நேட்டோ அப்படிங்கிற ஒரு குழு, அது எல்லாருக்குமே தெரியும், North Atlantic Treaty Organisation, America, England, பல நாடுகள் அதில் இருக்கு. அந்த நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷனில் இந்த நார்வேயும் மிக மிக முக்கிய பங்கு வகிக்குது. எப்பயிலிருந்து பங்கு வகிக்குது அப்படின்னா, இரண்டாம் உலகப் போர் முடிந்து நாட்டோ தொடங்கிய போதிலிருந்தே நார்வே மிக மிக முக்கியமான பங்கு ஆற்றுகிறது அப்படிங்கிறது இதில் தெரிய வருது நமக்கு. சரி, எந்த மாதிரி இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிபியா மேலே குற்றச்சாட்டு வச்சாங்க. என்ன குற்றச்சாட்டு? அங்கே இருக்கிற மொம்மார் கடாஃபி ஒரு சர்வாதிகாரி, நம்பர் ஒன். அவர் வந்து பல பெண்களை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்காரு, அதுக்கான மருந்து பொருட்களான வயாகரா போன்றவற்றை யூஸ் பண்ணியிருக்காரு, அதில் பல பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி பரப்புரைகள்லாம் செய்யப்பட்டது. இதன் பின்புலத்தில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கேன். இந்த ஜெனிஃபர் லாசன் வந்து லிபியாவில் பென்காசி அப்படிங்கிற இடத்துல அம்பாசடர் இருந்திருக்காங்க. இப்போ வந்து ஹைதராபாத்தில் இருந்து இருக்காங்க அவங்க. அவங்க முன்னாடி பென்காசி லிபியா அங்கே இருந்திருக்காங்க. பென்காசி அப்படின்னு நீங்கள் கூகுளில் தேடினாலே பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது இருக்கட்டும். என்ன முக்கியமான பாயிண்ட்னா, அந்த கடாஃபி வந்து அது ஆப்பிரிக்க நாடு, நார்த் ஆப்பிரிக்கன் ஸ்டேட், அது மெடிட்ரேனியன் சீயை ஒட்டி இருக்கும். எண்ணெய் வளம் மிக மிக அதிகம் உள்ள நாடு லிபியா. கடாஃபி என்ன பண்ணாரு, இந்த எண்ணெய் வளத்தை எல்லாத்தையும் ஒட்டுமொத்த ஆப்பிரிக்காவுக்குமே நான் முன்னேறத்துக்கான அதை பயன்படுத்த போறேன், எனக்கு இந்த டாலர் வேண்டாம், என்னுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஒத்து வரா மாதிரி இருந்தா நான் இந்த எண்ணெய் வியாபாரத்தை அமெரிக்காவோட நடத்துவேன், மற்ற மேற்கத்திய நாடுகளோட நடத்துவேன்னு சொன்னபோது இவரை இதில் ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கான திட்டங்கள் தீட்டப்படும். அதற்காக ஸ்பெஷலாக அனுப்பப்பட்டவர் தான் இந்த ஜெனிஃபர் லாசன். அங்கே போய் இந்த கடாஃபியினுடைய நாட் லிபியாவில் எல்லாத்தையும் குழப்பங்களெல்லாம் உண்டு பண்ணி அவரை பதவியிலிருந்து விலக வைத்து கடைசியில் அவர் இறந்தும் போனார். அது வேற விஷயம், சரிங்களா? அதில் மிக மிக குறிப்பாக பெரிய ரோல் யார் பண்ணியிருக்காங்கன்னா நார்வே பண்ணியிருக்கு. இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நார்வே எப்படி வந்து டீப் ஸ்டேட் அமெரிக்காவில் இருக்கோ அதே மாதிரி நார்வேல இருக்கக்கூடியதை எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா மக்ட் நார்ஜி அப்படிங்கிறாங்க. இது வந்து பவர். நார்ஜி அப்படிங்கிறது நார்வீஜியன் இல்லைன்னா நார்வே அப்படிங்கிற நாட்டை குறிக்கும். நார்வேயினுடைய பவர் தான் டீப் ஸ்டேட்டாக, இந்த மக்ட் நார்ஜிங்கிறது தான் நார்வேயினுடைய டீப் ஸ்டேட் மாதிரி. எப்படி உளவு ஸ்தாபனம் வந்து சிஐஏ அமெரிக்காவுக்கு இருக்கோ அந்த மாதிரி ஒரு ஸ்தாபனம், அந்த மாதிரி ஒரு டீப் ஸ்டேட் ஸ்தாபனம் வந்து நார்வேல ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா அது வந்து இந்த மக்ட் நார்ஜி அப்படிங்கிறது தான். சரி, இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது இது எந்த இடத்துல இருக்குன்னா நார்வேயினுடைய கேபிட்டல் ஆஸ்லோ இருக்குங்களா, அங்கேயே தான் இருக்குது. இவங்க வந்து அமெரிக்காவினுடைய சிஐஏ, டீப் ஸ்டேட்டு, நாட்டோ இதில் எல்லாத்துலேயுமா ஒன்றா சேர்ந்து அமெரிக்காவிற்கு மிக மிக பின்புலத்தில் ஒரு சக்தி வாய்ந்த பலமாக இருந்து செயல்பட்டிருக்காங்க. செயல்பட்டதோடு இல்லாமல் இவங்க இன்னொரு குழுமத்திலையும் இருக்காங்க. அது என்ன குழுமம் அப்படின்னா, இதை நான் பல வீடியோவில் முன்னாடி ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அட்லாண்டிக் அலையன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது வந்து பெல்ஜியமில் பிரசல்ஸில் இருக்கிறது, அதுலேயும் இவங்க மெம்பராக இருந்து அவங்களும் இந்த மாதிரி ரெஜிம் சேஞ்ச் போன்ற பல விஷயத்தில் தான் ஈடுபட்டிருக்காங்கங்கிறதும் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வருது. பல நாடுகளில் இவங்க பல விதமான குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி எல்லாம் பேசும்போது எந்தெந்த நாட்டில் எந்தெந்த மாதிரி எல்லாம் குழப்பங்களை ஏற்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சொல்கிறேன் பாருங்க. முதல்ல டர்ட்டி கேம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. Norway played dirty games in அப்படின்னு படித்தேன் நான். என்னென்னா இத்தியோப்பியா, அங்கே பலவித குழப்பங்கள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் சிரியா, அதுக்கப்புறம் கொலம்பியா, அதுக்கப்புறம் லிபியா, இந்த மாதிரி பல நாடுகள். இதில் மிக மிக குறிப்பாக எந்த நாட்டை நம்ம சொல்லலாம் அப்படின்னா ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவில் தமிழர்களுக்கும் அந்த நாட்டினுடைய மற்ற ஸ்ரீலங்கன்ஸ்னு சொல்லக்கூடியவங்களுக்கும், அதாவது பௌத்தர்கள், மிகப்பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணி அதில் குளிர் காஞ்சது இந்த நார்வே. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் ஸ்ரீலங்காவில் நடக்கக்கூடிய அந்த நான் உள்நாட்டு போராட்டங்கள், சுதந்திரத்துக்காகவும் தங்களுடைய உரிமைகளுக்காகவும் போராடினார்கள் தமிழர்கள். ஏன்னா பலவிதமான அடக்குமுறைகள்லாம் இருந்தது, அதை எதிர்த்து போராடினாங்க. ஆனால் நார்வே நார்வே வந்து அதில் உள்ள நுழைஞ்சு என்ன செஞ்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அமைதியை நாங்கள் திருப்பி கொண்டு வரோன்னு சொல்லிட்டு வேற விதமான முன்னெடுப்புகள் தான் செஞ்சாங்க. கடைசியில் இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் மறுக்க முடியாத உண்மை. நார்வே எங்கேயோ இருக்கிற ஐரோப்பியாவில், அதுவும் நார்தர்ன் ஹெமிஸ்பியரில் ரொம்ப தள்ளி இருக்கு, மிக குளிர் பகுதி அது. அங்கே இருக்கிறவங்களுக்கு இங்கே என்ன வேலை ஸ்ரீலங்காலேயோ இல்லை மற்ற, இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டும் சிஐஏவும் முன்னெடுக்கக்கூடிய பல நடவடிக்கைகளுக்கு பல முறை நார்வே முன்ன எடுத்து செஞ்சிருக்கு. சிஐஏவை பின்புலத்தில் வச்சுக்கிட்டு பல விதமான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி ஸ்ரீலங்கால பல குழப்பங்களை அமைதி அமைதி அமைதின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அமைதி கொண்டு வரவே இல்லை. அதுக்கு பதிலா வேற என்னென்னமோலாம் நடந்திருக்கு. பல பேர் புலம்பெயர்ந்தார்கள். அந்த மாதிரி அந்த புலம்பெயர்ந்தவர்களுடைய ஸ்டோரியெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா அதுல நடந்திருக்கக்கூடிய ஊழல்கள், அதுல நடந்திருக்கக்கூடிய ஹவாலா டிரான்சாக்ஷன்ஸ், அதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா அப்படியே வெறுப்பா இருக்கும். நார்வே அப்படிங்கிற ஒரு நாட்டின் மீதே வெறுப்பா வரும். அவ்வளவு பண்ணியிருக்காங்க. அங்க மதமாற்றம் செஞ்சுட்டு இங்க இருக்கிற நிலத்தை, இங்க இருக்கிற மிஷினரிஸ், இங்கன்னா நான் சொல்றது ஸ்ரீலங்கால, அங்க அப்படின்னா நான் சொல்றது ஐரோப்பிய நாடுகள்ல குடியமர்த்தப்பட்டவர்களுக்கு மதம் மாற்றம் செஞ்சு அங்க வீடு வாங்கி ஐரோப்பிய நாடுகளில் குடியுரிமை, வீடு, வேலை வாய்ப்பு எல்லாம் வாங்கி கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய நிலங்களையும் வீடுகளையும் மிஷனரிஸுக்கு மூலமாக தகாத செயல்களில் யூஸ் பண்ணியிருக்காங்க நார்வே. இதற்கான பல தகவல்கள்லாம் இருக்குது. இது ரொம்ப டீப்பாக போனோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். அதனால் இது ஏதோ ஒரு மேலோட்டமாக சொல்கிறதோட நான் நிறுத்திக்கிறேன். சரி, இதுக்கு அப்புறமா என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஸ்ரீலங்கா நான் சொன்னேன். இது மட்டும் இல்லை, ஜம்மு காஷ்மீரில் காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் நார்வேயினுடைய நிலைப்பாடு என்றைக்குமே இந்தியாவுக்கு எதிராகத்தான் நடந்திருக்கு. எப்பவுமே இந்தியாவுக்கு ஆதரவாக அவங்க பேசுனதே கிடையாது. காஷ்மீர் வந்து பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புல தான் இருந்தாங்க. அப்ப ஸ்ரீலங்கால மட்டும் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம யோசிக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ நார்வேயினுடைய முன்னெடுப்புகள் பலதும் இந்தியாவுக்கு நன்மை பயக்கக்கூடிய விதத்துல கெடையவே கிடையாது அப்படிங்கிறது உறுதியான செய்தி. இது ஆதாரத்தோட உறுதியான செய்தி. சார், நார்வே சின்ன நாடு, அவங்களுக்கு எங்கேருந்து இவ்வளவு பணம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து ஒரு முரண் அப்படின்லாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உலகத்தில் எல்லார்கிட்டையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு இந்த ஃபாசில் ஃபியூயல் அப்படின்னு சொல்லக்கூடிய டீசல், பெட்ரோல், இவைகள் தான் கெரசின், இவை தான் காரணம். இதெல்லாம் வந்து வளர்ந்து வரக்கூடிய நாடுகள் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, அவங்க இதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நார்வேக்கு மிக மிக முக்கியமான வருமானமே எங்கே இருக்குது அப்படின்னா, ஏகப்பட்ட ஆயில் வெல்ல அவங்க தான் தோண்டி எடுத்து எண்ணெய் வளத்தை யூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட சாவரின் ஃபண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று புள்ளி ஐந்து இர இருந்து இரண்டு ட்ரில்லியன் டாலர் வரைக்கும் சாவரின் ஃபண்ட் அப்படின்னு அவங்க வச்சுருக்காங்க. இந்த ஃபண்டை நார்வேல இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நீங்கள் பிரித்து கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தருக்கும் மினிமம் ஒரு ஒன்றரை லட்சம் டாலர் அவங்களுக்கு பொறுமானம் உள்ள சொத்து அவங்களுக்கு போய் சேரும். அவ்வளவு சொத்து இருக்கு நார்வே அரசுகிட்ட. அதை வந்து சாவரின் ஃபண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதை தவிர உலகளாவில் பல பங்கு சந்தைகளில் நார்வே தன்னுடைய அரசாங்கத்தினுடைய பணத்தை முதலீடு செஞ்சிருக்காங்க. மொத்தமாக உலக நாடுகளில் பல, இப்போ நியூயார்க்காக இருக்கு, நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சாக இருக்கட்டும், நாஸ்டாக்காக இருக்கட்டும், ஈவன் இந்தியாவினுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சாக கூட இருக்கட்டும், அந்த மாதிரி லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எவ்வளவோ ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது. அந்த இடத்துலலாம் இருக்கக்கூடிய பங்கு முதலீடு ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் உலக மொத்த பங்குல அவங்களுடைய பங்கு வச்சிருக்காங்க. சின்ன நாடு ஒன்று புள்ளி ஐந்து சதவிகித அளவுக்கு பங்குகளை வாங்கி வேற இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆக மொத்தம் இதுலேருந்து வர பணத்தை வச்சு தான் இவங்க பல நாடுகளில் குழப்பங்களை உண்டு பண்ணுறது, பல நாடுகளில் என்ஜிஓக்களை ஆரம்பித்து நாட்டுக்கு எதிராக அந்த பலவிதமான போராட்டங்களை முன்னெடுக்கிறது, இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். பல தரவுகள் இதற்கு இது இதை பற்றி எல்லாம் நிறைய தரவுகள் வந்திருக்கு. இதை வந்து சாதாரணமாகவே எடுத்துக்க முடியாது. இப்போ எங்கே குறியா வரேன் அப்படின்னா, பீகாரை பொறுத்த வரைக்கும் நிறைய கனிம வளம் உள்ள ஸ்டேட் அது.
ஜார்க்கண்டில் பார்த்தீங்கன்னா அயனும் கோலும் எக்கச்சக்கமாக இருக்குது. அதே மாதிரி பீகாரும் மிக மிக அதிக கனிம வளம் மற்றும் விவசாயம் ஆகியவற்றில் மிக மிக சிறந்த மாநிலம் அது. இந்த இடத்துல நமக்கு என்ன புரிய வருதுன்னா, நார்வேக்கு விவசாய பொருட்கள் மீதும் விளைபொருட்கள் மீதும் அங்கே இருக்க பீகாரில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் மேலும் ஒரு கண்ணு இருக்குது. இதை தவிர ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பாதுகாப்பு எல்லை ஓரம் அப்படின்னு பார்த்தோம்னா, பீகாருக்கும் நேபாளுக்கும் அப்படியே திறந்த வெளி மைதானம் மாதிரி தான் பார்டர். அங்கே ஒன்றும் பெருசாக பாதுகாப்பெல்லாம் கிடையாது. நேபாளிஸ் ரொம்ப சர்வசாதாரணமாக பீகார் உள்ள வருவாங்க. இதே மாதிரி பீகாரிகளும் அங்கே போவாங்க. ஆனால் பீகாரிகள் அங்கே போகிறது ரொம்ப கம்மி, நேபாளிகள் தான் வருவாங்க. நேபாள் இன்னைய தேதி வரைக்கும் சைனாவை சார்ந்து இருக்கிறதுனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிரி நாடு மாதிரி தான். அதாவது எதிரியோடு அவங்க சேர்ந்து இருந்து இந்தியாவுக்கு எதிராக பல முன்னெடுப்புகளை செய்கிறாங்க. ஆக இந்த பார்டர் ஸ்டேட் அப்படிங்கிற ஆங்கிளில் பார்க்கும்போது நார்வேயினுடைய சில முன்னெடுப்புகள் சரியில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். சரி, மத்திய அரசு என்ன பண்ணுது என்ன பண்ணுதுன்னு பல பேரும் பல கேள்விகளை கேட்குறாங்க. இது வந்து மத்திய அரசு ஒன்றும் சும்மா ஒன்றும் இருக்காது. பல விஷயங்கள்ல அவங்க முன்னெடுப்பாங்க. சில விஷயங்களெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி எடுத்தேன் கவிழ்த்தேன்னா செய்ய முடியாது. இது எல்லாமே என்ன ஆகிடும் அப்படின்னா, மாநில அரசினுடைய சுதந்திரத்தில் தலையிடுற மாதிரி ஆகிடும். இதெல்லாம் வந்து ரொம்ப deep politics, deep policy matter அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி மத்திய அரசு மிக்சர் சாப்பிடுதா, ம உளவுத்துறை என்ன செய்கிறதுன்னு கேள்வி கேட்குறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு நல்ல புரிதலுக்காக சொல்கிறேன். இப்போ இராணுவத்தை பற்றி தரக்குறைவாக ராகுல் காந்தி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன்லேருந்து ஒருத்தர் வந்து கேஸ் போட்டார், வர்மா அப்படிங்கிறார். அந்த கேஸ் வந்து இப்போ சுப் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வந்துருச்சு. அமர்வில் ஜட்ஜு வந்து கேட்டிருக்காரு, ஒரு நல்ல இந்தியராக இருந்துக்கிட்டு ராகுல் காந்தி இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கலாமா? இராணுவத்தை அவமதிக்கிற மாதிரி பேசலாமா? ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர், நல்லா கவனிங்க, முதல்ல வந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்னு சொன்னார் ராகுல் காந்தி. அதை வந்து சைனா ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்கன்னாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் மீட்டர் அப்படின்னு, கிலோமீட்டர் அப்படின்னு சொன்னார். ரெண்டாயிரம் கிலோமீட்டர்னா வெறும் ஒரு லைன் தான், அதை ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்கன்னார். அதுக்கப்புறம் என்னாரு, இல்லை இல்லை ஆயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டரை சைனா ஆக்கிரமிச்சிடுச்சு அப்படின்னு. அவருக்கே தெரியல, தான் சொல்றது வந்து உறுதியா சொல்ல முடியல. ஒரு நேரம் ஒன்று சொல்றாரு, இன்னொரு நேரம் இன்னொரு ஃபிகர் சொல்றாரு, வேற நேரம் வந்து ஸ்கொயர் கிலோமீட்டர் வெறும் கிலோமீட்டர்னு சொல்றாரு. இதுக்கு என்ன கேட்டிருக்காங்க ஜட்ஜு, உங்களுக்கு எப்படி தெரியும் இந்த ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் சைனா ஆக்கிரமிச்சிருக்குது, எங்கேருந்து நீங்கள் நியூஸ் எடுத்தீங்க, எல்லா டீட்டெயில்ஸும் எங்களுக்கு கொடுங்க, ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னா அவர்கிட்ட ஒன்றும் கிடையாது.
அதோட இல்லாமல் இந்த மாதிரி இராணுவ வீரர்களை நீங்கள் வந்து இந்த மாதிரி தரக்குறைவாக பேசுகிறீங்களே, நீங்கள் உண்மையாலேயே ஒரு இந்தியாவை நேசிக்கக்கூடிய மனிதர் தானா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க. அதுக்கு ராகுல் காந்திக்காக வாதாடிய அபிஷேக் மனு சிங்வி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு எதிர்கட்சி தலைவர் இந்த மாதிரி பல தகவல்களை கேட்கறதுனால எப்படி அவருக்கு வந்து இந்த நாட்டு மேல பற்று இல்லைன்னு சொல்ல முடியும்? ஆளும் கட்சி தவறுக்கு இழைக்குது, இடத்தை சைனா கிட்ட இழந்துட்டாங்க, நம்ம இராணுவ வீரர்கள் அடிபட்டு இருக்காங்க, அதனாலதான் ராகுல் காந்தி இது அவமரியாதை கிடையாது, இது மக்களுக்கு உண்மை போல் சேரக்கூடிய அளவுக்கான கேள்வி இது அப்படி இப்படின்னு சப்பக்கட்டு கட்டுறாரு. தவிர ஒரு முறை கூட சரி ச நீதிபதி அவர்களே, நாங்கள் சரி அவர் சொன்னது தவறு, நாங்கள் முன்னா ஆனால் எங்களுக்கு தகவல் வேணும்னு கூட சொல்லலை அவர். ராகுல் காந்தி இராணுவ வீரர்களை தரக்குறைவாக பேசியதை சரி அப்படின்னு நியாயப்படுத்துறதுக்கு தான் கோர்ட்டில் பேசுகிறாங்களே தவிர அவர் கோர்ட்டு இவ்வளவு சொல்லியுமே அவங்க அதை கண்டுக்கிறதா இல்லை. இதை விட ஒரு படி இன்னும் முன்ன போய் அவருடைய சகோதரி பிரியங்கா வாத்ரா ராகுல் காந்தி எதுவுமே தப்பா பேசல, அவர் நல்லதுக்காகத்தான் பேசியிருக்காரு, நாட்டு மக்களுக்காக பேசியிருக்காரு. ரா ராணுவ வீரர்கள் உதை வாங்கினாங்க சைனா வீரர்களிடம், திருப்பி அவங்களும் ரா நம்ம இந்திய இராணுவ வீரர்கள் சைனா இராணுவ வீரர்களால் அடிபட அடிபட்டார்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கோர்ட்டால் ஒன்றும் செய்ய முடியல, அரசால் ஒன்றும் செய்ய முடியல. கேட்டால் என்ன, மக்களுக்காக செய்கிறேன். எதனால மக்களுக்காக செய்யணும்? மக்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்கள எம்பிக்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த ஒரு சக்தி, அந்த ஒரு மிதப்பு பலம், அதில் தான் அவங்க இந்த மாதிரிலாம் இருக்கு. அதனால் நம்ம வந்து கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஆனால் அங்கே என்ன உள்ளே நடக்குது, எப்படி நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது. ஸோ ஆக மொத்தம் பல தகவல். இதில் இன்னொரு குறிப்பாக என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த பிரஷாந்த் கிஷோர் சமீபத்தில் தனக்கும் இந்த மைனாரிட்டி ஓட்டு வரணும் அப்படிங்கிற ஹோதால அஜ்மீர் தர்காவுக்கு போய் அங்கே தொழுகைகள்லாம் நடத்திட்டு வந்திருக்கார். ஆக மொத்தம் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தேர்தலில் வெற்றி பெறணும், முதலமைச்சர் ஆகணும், அதுக்கு வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு எதிராக செயல்படக்கூடிய பல அதிகாரிகளோ, எந்த நாடோ இல்லை குழுமங்களோ இல்லை என்ஜிஓக்களோ எது நமக்கு உதவி செஞ்சாலும் சரி, எனது குறிக்கோள் பதவி அப்படிங்கிற ஒரு மைனாரிட்டி ஓட்டு, பதவி, பணம், இதுதான். நாடு எக்கேடு கெட்டு போனால் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இன்னொரு arvind kejriwal உருவாகிக்கிட்டு வராரு, arvind kejriwal அமைச்சது அமெரிக்காவினுடைய கைங்கரியம்தான், அவங்களுடைய செயல்கள் தான் அப்படிங்கிறது பல விதத்தில் நமக்கு ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ பிரஷாந்த் கிஷோர் வந்திருக்காரு, அவரை வந்து யார் ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா இதே அமெரிக்கா தான். ஆனால் அவங்க நேரடியாக ப்ரமோட் பண்ணாமல் நார்வே என்ற நாட்டின் மூலமாக ப்ரமோட் பண்ணுறாங்க. இங்கே கடைசியில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்வேயினுடைய முன்னாள் பிரதம மந்திரி, அவருடைய பேர் வந்து ஜென்ஸ் ஸ்டால்டன்பெர்க் அப்படிங்கிறது. அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, லிபியாவில் நீங்கள் போய் இந்த மாதிரி குண்டு போட்டு ஃபைட்டர் ஜெட்லாம் செஞ்சு செஞ்சீங்களே, அது உங்களுக்கு தவறாக படலையா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அவர் பதில் என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த ஸ்டால்டன்பெர்க் தற்சமயம் நாட்டோவினுடைய ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கார், செக்ரட்டரி ஜெனரலா இருக்காரு. இப்ப அவர் சொல்றாரு, நாட்டோ வந்து அதுல பங்கெடுத்தது வந்து தகாத செயல் தான், இன்னைக்கு எங்களுக்கு புரியுது, நாங்க தவறு பண்ணிட்டோம், அமெரிக்காவோட சேர்ந்து அந்த தாக்குதலை நாங்க லிபியா மேல நடத்திருக்க கூடாது அப்படிங்கிறது புரியுது, அது தவறான செயல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமிருத்தனமான பதிலை சொல்லியிருக்காரு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமா படுது எனக்கு. என்ன அப்படின்னா, நான் பழகிப்பேன், Norway joined the attack of Libya as it will make good practice for Norwegian Air Force அப்படிங்கிறாரு. என்ன மாதிரி மென்டாலிட்டி உள்ளவங்க இவங்கெல்லாம், என்ன மாதிரி மனநிலை உள்ளவங்க, மனப்பிறழ்வு உள்ளவங்க இவங்கெல்லாம். என்னுடைய நார்வே நாட்டினுடைய விமானப்படைக்கு ஒரு நல்ல பயிற்சி இருக்கும், அந்த லிபியா மேல நாட்டோட சேர்ந்து நாங்க நடத்திய தாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஓப்பனா. எந்த மாதிரி ஒரு நாடு, எந்த மாதிரி நாட்டோட அம்பாசடர் இந்த எலின் ஸ்டர்னர், அவங்க போய் இந்த பிரசாந்த் கிஷோரை பார்க்குறாங்கன்னா அந்த பிரசாந்த் கிஷோர் எப்பேற்பட்ட ஒரு மனிதராக இருப்பார், அவர் ஆட்சி அமைச்சார்னா அந்த ஆட்சி எப்படி இருக்கும், இந்த நாட்டுக்கு விசுவாசமா இருப்பாங்களா? இந்த மாதிரி மனநிலைமை இருக்கக்கூடியவங்கள்லாம் நம்ம முதலமைச்சராக ஆகிறதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவரை தூண்டி விட்டு அவர் பின்னாடி இந்த கூட்டம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு, வெளிநாட்டு கூட்டம். குறிப்பாக அமெரிக்காவினாக்கு பதிலாக அவர்களுடைய அமெரிக்கா பின்புலத்தில் இருக்கு, அவங்களுக்கு முன்னாடி நின்று வேலை செய்யறது இந்த நார்வே நாடு அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நமக்கு தெரியுது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற கண்ட்ரியில் என்னத்தங்க மத்திய அரசு செய்ய முடியும், என்னத்தங்க உளவுத்துறை செய்ய முடியும்? ஆனாலும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு நம்புங்க. இதுல வந்து என்னன்னா, திருப்பி திருப்பி கேள்வி கேட்காம எதை வந்து நமக்கு தகாதது, இந்த நாட்டுக்கு ஒத்து வராது, இந்த நாட்டுக்கு எதிரானதுனோ அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு யார் இந்த நாட்டுக்காக இருக்காங்களோ அதை வந்து பாராட்டுறதோ பாராட்டாட்டுறதோ அதை பத்தின வி விமர்சனங்களை வைக்காம, கடுமையான விமர்சனங்களை வைக்காம அதற்கு நம்மளால ஏதாவது இன்னும் உதவி செய்ய முடியுமா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஸோ எந்த மாதிரி இந்த நார்வே இப்போ பிரசாந்த் கிஷோருக்கு உதவி செய்யக்கூடும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி பீகாரில் பல என்ஜிஓக்கள் இருக்குது, அவங்களுக்கு பணம் கொடுப்பாங்க, அந்த என்ஜிஓக்கள் போய் பரப்புரை செய்வாங்க, மிஷனரிஸும் இறக்கி விடப்படும். அதே மாதிரி சிறுபான்மையினர் வந்து அவங்களையும் கிளப்பி விடுவாங்க.
ஸோ இதெல்லாம் வச்சு பிரசாந்த் கிஷோரை எப்படியாவது பீகாரினுடைய முதலமைச்சராக கொண்டு வரணும்னு ரொம்ப தீவிரமான சில திட்டங்கள்லாம் வகுத்திருக்கு நார்வே அப்படிங்கிற நாடு. இது என்னுடைய பார்வை. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.